அன்னை தமிழை வணங்கி சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கங்கள். வழக்கம் போல அந்த மருத்துவமனையின் வரவேற்பு பிரிவில் வேலை பார்க்கக்கூடிய சீதா அந்த அறிவிப்பு பலகையில் ஒரு குறளை எழுதி போடுறாங்க. அதை பார்த்துட்டு கீதா, உனக்கும் நம்ம மருத்துவர் அம்மாவுக்கும் வேறு வேலையே இல்லை, அவங்க சொன்னாங்க நீயும் நிலமும் தான் இதில் ஒரு குறளை எழுதி போடுற, இதனால என்ன பலன், இதை யாராவது பார்க்க போகிறாங்களா, படிக்க போகிறாங்களா, இல்லை அதன்படி தான் நடக்க போகிறாங்களா, எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்கிறா. உடனே சீதா சொல்கிறா, நம்மளுடைய மருத்துவர் அம்மா எதை செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக ஒரு பொருள் இருக்கும், அதில் வந்து பலனும் கிடைக்கும், நீ வேணா பாரு, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த குறளுக்கு ஏற்றா போல் வாழக்கூடிய ஒருத்தரை நீ பார்ப்ப, இல்லை அதற்கேற்ற ஒரு நிகழ்வை உன்னுடைய வாழ்வில் சந்திப்ப அப்படின்னு சொல்கிறா. சரி சரி நம்ம வேலையை பார்க்கலாம், யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்பு அறைக்கு வர்றாங்க. அங்கே ரொம்ப அடிபட்ட நிலையில் ஒருத்தர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுறாரு. இன்னொருத்தர் லேசான காயத்தோடு வந்திருக்காரு. அப்போ அந்த லேசான காயத்தோடு வந்தவருக்கு முதலுதவி செஞ்சு அவர்கிட்ட விவரம் கேட்குறாங்க, யாரை வந்து இங்கே வந்து சேர்த்துருக்கீங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே ரொம்ப தீவிரமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர் வந்து என்னுடைய ஓட்டுநர். நானும் அவரும் மகிழுந்தில் வந்துக்கிட்டு இருந்தோம், புறவழிச்சாலையில் ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருந்தோம். அவர் முன்னாடி ஓட்டிக்கிட்டு இருந்தார், நான் பின்னாடி உட்காந்து வந்தேன். அப்போ வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு எதிர்பாராத விதமாக புறவழிச்சாலையில் ஒரு மனிதர் குறுக்க வந்துட்டார். அவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் பின்னாடி உட்காந்துருக்க எனக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு என்னுடைய ஓட்டுநர் என்ன பண்ணார், வலதுபுறமாக அந்த வண்டியை திருப்பினார். அதனால சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவரில் மோதி அவருக்கு படுகாயம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ உயிர் போகிற நிலமையில தீவிர சிகிச்சைக்காக சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னார். எதனால் அவர் அப்படி பண்ணார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து ரொம்ப அன்பானவர், இரக்க சுபாவம் கொண்டவர், எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு நினைக்காதவர். அதனால தான் தன்னுடைய முதலாளிக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, எதிர்பாராமல் வண்டிக்கு குறுக்க வந்தவருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது, தன்னுடைய உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, தன்னுடைய உயிர் போகிற நிலையிலும் கூட பிற உயிர் போகக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர் இந்த செயலை செஞ்சிட்டாரு. அவருடைய நல்ல மனசுக்கு அவருக்கு ஒன்றும் ஆகாது, அவர் நல்லபடியாக குணமாகி வந்துடுவார், நீங்கள் நல்ல சிகிச்சையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். கவலைப்படாதீங்கய்யா, எங்களுடைய மருத்துவமாக சிறப்பான சிகிச்சையை வந்து கொடுத்து உங்களுடைய ஓட்டுநரை வந்து உயிர் பிழைக்க வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க கீதா சொல்கிறா, பாருடி எப்படி ஒரு மனுஷன் இந்த காலத்துலேயும் தன்னுடைய முதலாளிக்கும் வந்து எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதான், அதே எதிர்பாராமல் வண்டிக்கு குறுக்க வந்தவங்களுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாதான், என்னடா இது நியாயம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ சீதா அங்கே அறிவிப்பு பலகையில் அவள் எழுதின குறளை காட்டுறா. அங்கே பாரு, அதில் என்ன நான் எழுதுனேன்னு நீ சொன்னியே, இன்னைக்கு நடந்துருச்சு பாரு அப்படின்னு. அப்படியா என்ன அப்படின்னு அதை பார்க்குறாங்க. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் முப்பத்தி மூணு கொல்லாமை. என்ன குறள் அப்படின்னா, தன் உயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னுடைய உயிர் போகும் நிலை ஏற்பட்டாலும் பிற உயிரை கொல்லக்கூடாது. தன்னுடைய உயிர் போவதை தடுப்பதற்காக எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது. ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக மற்றொரு உயிரை கொல்லக்கூடாது. நோய் தீர்க்கும் மருந்துக்காக பிற உயிரை கொல்லக்கூடாது. நம்மை கொல்ல வரும் உயிரை கொல்லக்கூடாது. இப்படி எந்த ஒரு காரணத்திற்காகவும் பிற உயிரை கொல்லுகின்ற செயலை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்றது தான் கொல்லாமை அதிகாரத்தில் வள்ளுவர் வலியுறுத்துறாரு. இது முந்நூற்றி இருபத்தி ஏழாவது குறளாக அமைஞ்சிருக்கு. அதனால் நாமும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவோம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உயிர் போகும் நிலையிலும் நம்முடைய உயிர் போகிற நிலை வந்தால் கூட பிற உயிரை கொல்லுகின்ற செயலை செய்யவே கூடாது. அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். வாய்ப்பிற்கு நன்றி. நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.